நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னாக்கா, இந்த வீடு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 2000 ஸ்கொயர் ஃபீட்டு மதிப்புள்ள ஒரு வீடு இது. இந்த வீட்டுக்கு தண்ணி லீக்கேஜ் ஆகுது, அதே மாதிரி ஹீட்டும் அதிகமாக வீட்டுக்குள்ளே காட்டுது அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டு. இதை வந்து சரி பண்ணுறதுக்கு தான் நம்மளை வந்து ஃபோன் பண்ணி வர வச்சாங்க. கோயம்புத்தூரில் இருக்கிற ஈச்சனாரி அப்படின்ற இடத்துல தான் இந்த வீடு இருக்குது. இது வந்து இந்த அளவுக்கு, அதாவது வந்து இந்த வீடியோவில் பார்க்குறீங்களா பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நல்லா தெளிவாக இந்த வீடியோவை ஃபஸ்ட்டு இவங்க வந்து எடுத்து காமிச்சாங்க. இந்த வீட்டுக்காருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா வீடியோ வந்து தெளிவாக எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சாங்க. அந்த அடிப்படையில் நம்ம வந்து இதுக்கு மெட்டீரியல் எவ்வளோ ஆகும், லேபர் எவ்வளோ ஆகும் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு கொட்டேஷன் கொடுத்துட்டோம். இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நான் வீட்டிலேருந்து கிளம்பி வரும்போதே எங்கள் வீட்டில் சொல்லிட்டு தான் வந்தேன். இந்த வேலை வந்து நான் எடுக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 800 ரூபாய் எனக்கு வந்து லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீட்டிலேருந்து ட்ரெயின் மூலிமா நம்ம கிளம்பி வந்தோம். நம்ம வந்து ராணிப்பேட்டை, அதாவது வந்து வேலூர் பக்கத்தில் இருக்கிற ராணிப்பேட்டையிலேருந்து இப்போ நம்ம கோயம்புத்தூர் ட்ரெயினில் போயின்னு இருக்கிறோம். இப்போ நம்ம ட்ரெயினில் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு நம்ம வாலாஜா ரோட்டில் ஏறும்போது இங்கேருந்து காட்பாடிக்கு வரைக்கும் நம்ம நின்றுட்டே போனோம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு ட்ரெயின் இருக்குது. அந்த ட்ரெயினில் போய்ட்டு நம்ம விடிய காலைல 5 மணிக்கெல்லாம் போய்ட்டு கோயம்புத்தூரில் ரீச் ஆகிட்டோம். இப்போ இவங்க தான் வந்து எங்கள் கூட எல்லாம் வந்தவங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 பேர், நான், எங்கள் மச்சான், ஒரு தம்பி. அப்புறம் இந்த ரூட்டு தான் வந்து அந்த கோயம்புத்தூர் நாங்கள் வேலை செஞ்ச அந்த ரூட்டு காட்டுற இடம் இது. இப்போ கோயம்புத்தூர் ஈச்சனாரியில் அந்த ஜங்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஜெயாஸ்டி ஸ்டோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மளிகை கடை, இந்த மளிகை கடை ஓனர் தான் மனோகரன் சாரு. அவர் ரொம்ப நல்லா தங்கமான மனுஷன். அதாவது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னாக்கா, ஒரு கொட்டேஷன் வந்து நான் கொடுத்து வந்து கிட்டத்தட்ட அவர் எனக்கு ஃபோன் பண்ணி 6 மாதத்துக்கு முன்னாடி, அதாவது வந்து கார்த்திகை மாதம் மழை பெய்கிற காலத்தில், செப்டம்பர் மாதம் அந்த காலத்தில் அவர் எனக்கு ஃபோன் பண்ணார். இப்போ இந்த வேலை செஞ்சது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மாசி மாதம் செஞ்சோம். மாசி பங்குனி டைமில் இதை வந்து செஞ்சோம். இப்போ இதுக்கும் அதுக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 மாதம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இவ்வளோ நாள் வந்து என்னை ஃபாலோ பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி எனக்கு கன்ஃபார்மாக ஃபோன் பண்ணிவிடுவார். ஃபோன் பண்ணிட்டு கேட்பார், இந்த மாதிரி ஏங்க வணக்கங்க, அதாவது அந்த கோயம்புத்தூர் ஸ்லாங்கே ஒரு மாதிரி இருக்கும். அண்ணா வணக்கங்கண்ணா, இந்த மாதிரி இப்போ நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்கண்ணா அப்படின்னு. அவர் வயசு வந்து என்னோட ரொம்ப டபுள் மடங்கான வயசு அவர். இருந்தாலும் அவர் வந்து எனக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு மரியாதை கொடுத்து பேசினார். அதை வந்து கோயம்புத்தூர் மக்களுடைய அந்த ஸ்லாங்கே பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சூப்பராக இருக்கும். அந்த அடிப்படையில் அவர் வந்து இந்த வேலையை எனக்கு கொடுத்தாரு. அது வந்து எப்படி கொடுத்தாருனாக்கா, இவர் வந்து தொடர்ந்து எனக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தார். நான் ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணிட்டேன், அவ்வளோ தூரம் நம்ம கோயம்புத்தூர் வரைக்கும் போயிட்டு நம்ம செய்யணுமா, நம்ம எப்படி செய்கிறது, ஆளுங்க செட் ஆகுமா, இங்கேருந்து எப்படி கூட்டின்னு போகிறது அப்படின்ற மாதிரி ரொம்ப குழப்பத்தில் இருந்தேன். அந்த அடிப்படையில் நான் சொன்னேன், சார் இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை இருக்குது சார் அப்படின்னேன். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் வாங்க, உங்களுக்குன்னு நான் ஒரு ரூம் கொடுக்குறேன், அந்த ரூமில் வந்து நீங்கள் தங்கிட்டு அங்கேருந்து வேலை பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ பேமெண்ட் ஆகுதோ நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நானும் கொட்டேஷன் எல்லாம் கொடுத்துட்டேன், மெட்டீரியல் லேபரு எல்லா கொட்டேஷன் எல்லாம் பக்காவாக கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு பிறகு மறுபடியும் எனக்கு வந்து ஒரு சந்தேகம், சரி நம்ம இந்த ரேட்டில் நம்மளுக்கு கட்டுப்படி ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒரு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு சார் இவ்வளோ ரேட்டு ஆகும் சார் அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, சரி பரவாயில்ல ஓகே 1000 ரூபா தானே, சரி நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஓகே பண்ணிட்டாரு. அப்படி இருந்துமே என்னுடைய வீட்டில் நான் சொல்லிட்டு வரேன், இதுக்கு எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 800 ரூபா எனக்கு லாஸ் தான் இந்த வேலை எடுக்கிறதுனால அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரெயினில் கிளம்பி போகிறேன். போயிட்டு வேலையெல்லாம் ஃபுல்லாக ஆரம்பிச்சிட்டோம். பக்காவாக வந்து இரும்பு ப்ரஷ்ஷில் போட்டு க்ளீன் பண்ணிட்டோம். இந்த ஓடுங்கள்லாம் வந்து டேமேஜ் ஓடுங்கள்லாம் மொத்தம் பேத்து எடுத்துகிட்டு பக்காவாக க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு இந்த வேலையெல்லாம் எப்படி செஞ்சேன்றதை ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அந்த கதைக்கு வரேன். முதல் நாள் இந்த பாதி பில்டிங் வரைக்கும் தான் நாங்கள் வந்து ஓடு க்ளீன் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் அந்த பாதி பில்டிங்க்கு வரைக்கும் நம்ம வந்து சிமெண்ட்டு பால் கரைச்சி அதில் லீக்கேஜ் ஆயிலெல்லாம் போட்டு கலந்து நம்ம கரைச்சி ஃபுல்லாக தெளித்து விட்டு தொடத்தில் வந்து நல்லா தட்டிட்டோம். இது வந்து எதுக்காக இந்த மாதிரி நம்ம செய்கிறோம் அப்படின்னாக்கா, இவர் இந்த வீட்டுக்காரர் என்ன கம்ப்ளைண்ட்டு நம்ம கிட்ட சொன்னாரோ, அதை வந்து லீக்கேஜ் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னாரோ, அந்த பிரச்சனையை நம்ம சரி பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து இதை செய்கிறோம். இதுக்கு என்னென்ன பொருள் நம்ம கலக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பக்கெட்டில் வந்து அரை பக்கெட்டு தண்ணி எடுத்துட்டோம்னாக்கா லீக்கேஜ் ஆயிலு கிட்டத்தட்ட ஒரு 200 ml 300 ml oil அந்த மாதிரி எடுத்துகிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சிமெண்ட்டு, இது எல்லாத்தையும் மூணுத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம இந்த மாதிரி லீக்கேஜ் ஆயிலெல்லாம் கலந்து இந்த சிமெண்ட் பால் தெளிச்சிக்கிறோம். இதுதான் வழக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே இடத்துல வந்து பாதி இடத்துல க்ளீன் பண்ண அந்த அழுக்கு தண்ணியெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து சேர்ந்துருச்சு. அப்போ சேரும்போது இந்த இடத்துல நம்ம வந்து இந்த அழுக்குங்கள்லாம் வந்து சுரண்டி எடுக்கிறோம். சுரண்டி எடுக்கும்போது இந்த முறத்தில் வாடுறாங்க. வாரும்போது பார்த்திங்கன்னா நல்லா படப்படியாக வருது. அந்த அளவுக்கு வந்து நிறைய அழுக்குங்க வந்து இங்கே வந்து தங்கிடுச்சு. இப்போ இந்த அழுக்குங்கள்லாம் எடுத்துகிட்ட பிறகு அதுக்கப்புறம் இந்த இடத்துலையும் வந்து நம்ம வந்து இரும்பு ப்ரெஷ்ஷால் போட்டு நம்ம க்ளீன் பண்ணி சுத்தமாக பண்ணணும். இப்போ நம்ம கையில் வந்து மிஷின் இல்லை, இதுதான் முக்கியமான விஷயம். மிஷின் இல்லாததுனால நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, வெறும் கையிலேயே வந்து இந்த இரும்பு ப்ரெஷ்ஷில் போட்டு நம்ம தேய்க்கிறோம். இந்த இரும்பு ப்ரெஷ்ஷே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 5-6 ப்ரெஷ்ஷுக்கு வந்துடுச்சு. அந்த அளவுக்கு வந்து ப்ரெஷ்ஷு வந்து அதிகமாக பிடிச்சிச்சு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எப்படி பார்த்தாலும் நம்ம வந்து அந்த அளவுக்கு தேய்ச்சி அந்த இடத்துல அழுக்கு நம்ம எடுக்கிறது தான் அதில் முக்கியமான விஷயமா இருக்கும். இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த மாடியெல்லாம் நாங்கள் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ண பாருங்க, இதில் வந்து அதிகமாக தண்ணி தேவைப்பட்டுச்சு.
வீட்டுக்காரர் வந்து மோட்ரு அதிகமாக அவங்க வீட்டில் அங்கெல்லாம் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் பஞ்சம் போல் இருக்குது. இருந்தாலும் அந்த தண்ணி வந்து கிடைக்கல அப்படின்னாக்கா இந்த அளவுக்கு நாங்கள் வந்து க்ளீனாக நாங்கள் செஞ்சுருக்க முடியாது. தண்ணி தான் வந்து இதுக்கு வந்து முக்கியமான காரணம். ஏன்னா அந்தளவுக்கு பாசம் இருந்தது இந்த வீட்டில். அந்த அந்த ஒரு ரீசனுக்காக தண்ணி வந்து அதிகமாக தேவைப்பட்டுச்சு. அதே போல் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் தண்ணி வாட்டம் வச்சுருக்குறாங்க. இது ரொம்ப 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 தப்பு. அதாவது 2000 ஸ்கொயர் ஃபீட்டுன்னா ரெண்டு இடத்துல வந்து தண்ணி உடச்சி விடணும். அதாவது வந்து தண்ணி ரெண்டு இடத்துலையும் போகிற மாதிரி உடச்சி விடணும். தேவையில்லாமல் ஏதாவது ஐடியாவே இல்லாமல் ஐடியாவே தெரியாத இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறதுனால தான் தண்ணி வந்து அங்கேருந்து கிட்டத்தட்ட பாருங்கள் எவ்வளோ தூரத்துலேருந்து தண்ணி வரணும் பாருங்கள். அந்த இடத்துலேருந்து இங்கே வர்றதுக்குள்ளேயே தண்ணி வந்து தேங்கி தேங்கி பாசம் அதிகமாக பிடிச்சிருது தான் இதனுடைய மெயின் ரீசனே. இந்த வீட்டுக்கு ரெண்டு பக்கம் தண்ணி வாட்டம் வைக்கிற அளவுக்கு ரெண்டு சைடும் வந்து இட வசதி இருக்குது. இருந்தாலும் இந்த தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு பக்கம் இருக்கும்போது ஏன் இந்த ஒன் சைடு மட்டும் மூலையில் மட்டும் தண்ணி வாட்டம் வச்சாங்கன்றது நமக்கு வந்து சரியாக புரியல. அதாவது வீட்டுக்காரர் வந்து அவருக்கு எதுவும் தெரியாது அப்படின்ற காரணத்துக்காக அந்த மாதிரி வச்சுட்டுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் ஏன் வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எங்களை கேட்கக்கூடாது. அதாவது ஒரு பக்கம் வாட்டம் வச்சுட்டாங்கன்னா அந்த பக்கம் மட்டும்தான் தண்ணி போகும், இன்னொரு பக்கம் கேப் இருக்குது அப்படின்றத நம்ம வச்சோம் அப்படின்னாக்கா அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இந்த தரையில் இந்த மூலையில் வந்து இந்த ஸ்லோப் கூட வைக்க காணும் பாருங்கள், எந்த அளவுக்கு ரொம்ப அப்படியே கட் பண்ணி விட்டுருக்காங்க பாருங்கள். ஏற்கனவே ஊற்றி வச்சா ஒரு ஜக்கு ஃபுல்லாக இருக்கக்கூடிய இது டாக்டர் ஃபிக்ஸிட் ஆயில். பக்கெட்டில் எவ்வளோ தண்ணி ஊற்றிருக்குறோன்னு பாருங்கள். இது வரைக்கும் தான் ஊற்றிருப்பேன். தண்ணியில் டைரெக்டாக அந்த லிக்விடு கலந்தாச்சு. அதுக்கப்புறம் இது வந்து சிமெண்ட்டு, டால்மியா சிமெண்ட். இது டால்மியா தான் போடணும்னு அவசியம் இல்லை. ராம்கோ, அல்ட்ராடெக்கு அந்த மாதிரி எந்த சிமெண்ட் வேணாலும் போடலாம். இது வந்து திட்டமான பதத்துக்கு கலந்துக்கினா இது கரைச்சிக்கினா போதும். இது ரொம்ப திக்காக கரைக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து ஒரு டெமோ காட்டுறோம் உங்களுக்கு. இந்த மாதிரி ஓடுங்களுக்கு நம்ம பெயிண்ட் அடிக்கணும் அப்படின்னாக்கா, லீக்கேஜ் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி பண்ணணும். இப்போ இது இந்த பக்கம் காட்டு. இப்போ இது இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஏற்கனவே கரைச்சி ஊற்றுனது. இது வந்து சாதாரண சிமெண்ட்டு நீங்கள் கரைச்சி ஊற்றிருந்தீங்கன்னா என்ன ஆயிருக்குன்னாக்கா இன்னத்துக்கு வெடி வெடிப்பாக விட்டு பேத்துன்னு இருக்கும், அக்கக்கா பேத்துன்னு இருக்கும். இது வந்து நம்ம லிக்விட் கலக்கி ஊற்றுறதுனால அப்படியே சீலிங் ஆகிடும். இதில் வந்து கிராக்கே வராது. இந்த அந்த பக்கம்லாம் ஃபுல்லாக காட்டுப்பா. இந்த பக்கம் காட்டு.
இதுதான் இதனுடைய தன்மை. இதில் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து லீக்கேஜ் ஆகாது. இது ஃபுல்லாக லீக்கேஜ் வந்து தடுத்துரும். அதுக்கு மேலே நம்ம வந்து டேம் ப்ரூஃப் பெயிண்ட் அடிக்கிறோம். டேம் ப்ரூஃப் பெயிண்ட் அடிச்ச பிறகு அதுவும் நமக்கு வந்து ஹீட்டும் குறைக்கும், ப்ளஸ் வந்து நமக்கு தண்ணியும் போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இதுதான் காரணம். இது நம்ம போட்டு கரைக்கலாம். அது மாதிரி கையிலேயே கரைக்கிறோம். ஒரு திட்டமான பதத்துக்கு இருந்தால் போதும். ரொம்ப திக்காக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ஒரு பக்கெட்டாக அந்த மாதிரி கரைச்சி கரைச்சி தெளிச்சுனே வந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த லீக்கேஜ் எல்லாம் அரெஸ்ட் ஆகிடும். ஆக முதல்ல ஃபஸ்ட்டு வந்து ஓடு வந்து நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும்.
சதா.
க்ளீன் பண்ணிட்டு பிறகு தான் அதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த ப்ராசஸ் பண்ணணும். உங்கள் கண்ணு முன்னாடியே போட்டு காட்டினேன். ஒரு ஜக்கு இந்த லீக்கேஜ் ஆயில் போட்டு தண்ணி எவ்வளோ ஊற்றினேன் அப்படின்றதையும் காட்டிட்டேன். அவ்வளோதான். ஒரு டெமோ ஒன்று காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி ஒரு தொடப்பம் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்குதா? இப்போ இந்த மாதிரி ஓடு பேர்ந்துட்டு போயிருந்ததுன்னா கூட எது வரைக்கும் பேர்ந்துருக்கோ அது வரைக்கும் சும்மா அதில் படுற மாதிரி. அப்போ மறுபடியும் அந்த ஓடு வந்து பேர்ந்துன்னு வராது. இப்போ இது உங்களுக்கு டெமோ தான் காட்டுறேன் நான். இந்த மாதிரி ஊற்றிட்டு தொடப்பத்தில் இந்த மாதிரி தள்ளலாம். ஒரு டப்பா சிமெண்ட் பால் வந்து எவ்வளோ தூரம் வந்து பாருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி பண்ணி விட்டீங்கன்னா இதில் வந்து பேக்கிங் ஆயிடுதுங்களா? இந்த மாதிரி முதல்ல வந்து சிமெண்ட்டு பாலும் லீக்கேஜ் ஆயிலும் போட்டு நம்ம நல்லா கலந்து இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா இது அந்த ஓட்டில் வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். நம்ம காலில் சொரணுன்னா கூட வராது. அதுக்கப்புறம் இது வந்து நல்லா காஞ்சிட்டு நல்லா செட் ஆகிடும். செட் ஆகிட்ட பிறகு தான் நம்ம வந்து இது மேலே வந்து இந்த டைல்ஸ் ஜாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாம் எங்கெங்கெல்லாம் அதிகமாக தெரியுதோ அந்த இடத்துலலாம் வந்து கிரவுட்டு வந்து நம்ம பேக் பண்ணணும். இதுதான் விஷயம். இப்படி பண்ணாவே நமக்கு வந்து சூப்பராகிடும். அதே மாதிரி இதில் இந்த சைடு வாலில் வந்து அந்த ஸ்லோப் வைக்க காணோம். அங்கே நம்ம வந்து இப்போ வந்து புதுசாக வச்சுருக்குறோம். அதே போல் இந்த பில்டிங் ஃபுல்லாமே நம்ம வந்து ஸ்லோப் வச்சுருக்குறோம். வச்சுட்டு சைடில் வாலில் வந்து கிராக்குங்கெல்லாம் நிறைய இருக்கும். அந்த கிராக்குங்களெல்லாம் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக அந்த கிராக் சீல் பண்ணிவிட்டு, அதாவது முதல்ல வந்து செவுரு சுத்தம் பண்ணிவிட்டு ஸ்பாஞ்சில் போட்டு நல்லா ஈர பாஞ்சு போட்டு நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கிரவுட்டு போட்டிருப்போம். இப்போ இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த செவுருலலாம் வந்து அந்த கிரவுட்டு அந்த கிராக் சீல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கோட்டு அடிச்சிருப்போம். ஃபஸ்ட்டு கோட்டு வந்து ஏற்கனவே ரோஸ் கலரில் தான் இருந்தது இந்த பில்டிங்கு. அதே மாதிரி ரோஸ் கலரில் அடித்தோம். அதுக்கப்புறம் அங்கங்கே இந்த சைட்லலாம் பாருங்கள் தெரியும் உங்களுக்கு.
இது வந்து ரெண்டாவது கோட்டு. இப்போ வந்து ஒரு மாதிரியாக தெரியுதுங்களா, கொஞ்சம் திக்னஸாக. இது வந்து ரெண்டாவது கோட்டு. இதோட ஃபைனல் கோட்டு முடிஞ்சுது. இப்போ இதில் வந்து என்ன பண்ணோம்னா, பெயிண்ட் கொஞ்சம் மிச்சம் இருந்ததுனால மூணாவது கோட்டும் இதில் வந்து நம்ம அடிச்சிருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தரையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு இந்த இடத்துலலாம் வந்து மேடும் பள்ளமாக இருந்தாக்கா நம்ம வந்து இந்த இடத்துலலாம் வந்து க்ரௌட் வச்சு சீல் பண்ணியிருப்போம். இந்த பக்கம்லாம் நல்லா நல்லா இருக்குது. இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் எந்த இடத்துலலாம் வந்து ஓடு தூக்கிட்டு இருக்கோ அந்த இடத்துலலாம் நம்ம அந்த க்ரௌட்டை சீல் பண்ணியிருப்போம். இதுதான் விஷயம். அதே மாதிரி தரையும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதெல்லாம் பண்ணிட்ட பிறகு நல்லா பார்க்குறதுக்கு நல்லா ப்ளைனாக இருக்கும், சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா நைஸாக இருக்கும். இப்போ இது ஃபஸ்ட்டு கோட் அடிக்கிறாங்க. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது நாங்கள் செஞ்சது வந்து வெயில், ரொம்ப ரொம்ப வெயில் காலம். அந்த வெயில் காலத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மணிக்கே வெயில் வந்து பயங்கரமாக சுட்டெரிக்கும். 4 மணிக்கு கூட அந்த ஹீட்டு வந்து குறையாது, அந்த அளவுக்கான ஹீட்டு அதிகம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலில் செப்பல் போட்டுன்னு அடிச்சுன்னு இருப்பாங்க. ஏன்னா ஸோ வெறும் காலில் நிற்க முடியாது. இப்போ நான் முதல் கோட்டு தான் அடிச்சிருக்கிறாங்க. அந்த முதல் கோட்டிலே நான் வந்து வெறும் காலோட தான் நின்றுட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் நான். இது என்னுடைய காலை பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக அங்கேருந்து அடிச்சுட்டு வந்தாச்சு. இந்த ஃபைனலில் இந்த எண்டில் வந்து இந்த ஃபஸ்ட்டு கோட்டு நம்ம பூர்த்தி பண்ணுறோம். இதுக்கப்புறம் ரெண்டாவது கோட்டு. இந்த ரெண்டாவது கோட்டு வந்து 1 hour காய விடுறோம். காய விட்டு அப்படி பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஃபுல்லாக நல்லா காஞ்சிடும். இவங்க ஃபஸ்ட்டு கோட்டு இந்த பக்கம் அடிச்சுட்டு இருக்கும்போதே நான் வந்து நடந்து போயிட்டு இருந்து வீடியோ எடுத்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து ரெண்டாவது கோட்டு 1 hour கழித்து மறுபடியும் ஒரு ரெண்டாவது கோட்டு அடிக்கிறாங்க. இப்போ இதில் வந்து நம்ம பக்காவாக, அதாவது நல்லா அந்த ரெண்டாவது கோட்லேயே வந்து நமக்கு வந்து ஜொலிக்கிற மாதிரி வந்துச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு கோட்டு மட்டும்தான் கொஞ்சம் தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா ஊற்றி அடிக்கணும். ஏன்னா அந்த முண்டு முடுக்கு அந்த நிறைய இடத்துல வந்து கொஞ்சம் சில ஏரங்கள்லாம் இதில் வர மாதிரி இருக்கும். அந்த ஏர்லெல்லாம் வந்து இந்த தண்ணி அடிக்கிற பெயிண்ட்டு போயிட்டு ஃபுல்லாக அதை பேக்கிங் ஆகிடும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு கோட்டு வந்து தண்ணி அடிக்கிறது. ரெண்டாவது கோட்டு வந்து கொஞ்சம் திக்னஸாக அடிக்கணும். திக்னஸாக அடிக்கிறதுனாக்கா இப்போ ஒரு 20 லிட்டர் பக்கெட் இருக்குதுன்னு வச்சுங்களேன், அதில் எத்தனை லிட்டர் தண்ணி கலக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 லிட்டர் தண்ணி கலக்கலாம். தண்ணி கலந்தோம்னாக்கா அப்போவுமே அந்த 5 லிட்டர் தண்ணி கலந்துமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய கெட்டியாக தான் இருக்கும் அந்த பெயிண்ட்டு. ஏன்னா ஏஷியன் பொறுத்த வரைக்கும் கெட்டியாக தான் வரும். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பெயிண்ட்டு தரைக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஷியன் டேம் ப்ரூஃப் அல்ட்ரா அப்படின்ற பெயிண்ட்டு வந்து கிட்டத்தட்ட இந்த தரைக்கு மட்டுமே 60 லிட்டரு செலவாச்சு. இந்த சைடு வால் இருக்குது பார்த்துங்க, அந்த கைப்பிடி செவுரு, இதுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 20 லிட்டரு செலவாச்சு. மொத்தம் சேர்த்திங்க அப்படின்னாக்கா 80 லிட்டருக்கு இந்த வீட்டுக்கு பெயிண்ட்டு செலவாச்சு. இது வந்து மூணாவது கோட்டு. முதல்ல பார்த்துருப்பீங்க, அது வந்து ரெண்டாவது கோட்டு, இது வந்து மூணாவது கோட்டு. மூணாவது கோட்டு ஃபைனல் ஃபினிஷிங்கு. இது மறுநாள் காலையில் தான் நாங்கள் எடுத்தோம். ஏன்னா நைட்டு வந்து கிட்டத்தட்ட 7 மணி ஆயிடுச்சு மூணாவது கோட்டு முடியறதுக்கு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கேமராவே டால் அடிக்குது பாருங்கள், அது கேமராவே அப்படியே திணறுது, அந்த அளவுக்கு பியூர் ஒயிட் இது. அதே போல் இது வந்து பக்காவாக நம்ம வந்து கிராக் சீலெல்லாம் பண்ணி சூப்பராக நம்ம வந்து லீக்கேஜ் எல்லாம் அரெஸ்ட் பண்ணி ஒரே ஒரு பொட்டு தண்ணி கூட கீழே ஒழுகாத மாதிரி லீக் ஆகாத மாதிரி நம்ம வந்து க்ளீனாக பக்காவாக பண்ணி கொடுத்துட்டோம். நான் எல்லோரும் வீட்டுக்காரர்கிட்டயுமே கேட்பேன், என்னன்னு கேட்பேன்னா ஃபைனலாக கேட்பேன், நாங்கள் செஞ்ச வேலை உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பேன். ஆனால் இதுக்கு மாறாக நீங்கள் செஞ்ச வேலை உங்களுக்கு திருப்தியாக இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்காரர் கேட்டார். ஏன் நான் அதை கேட்கல அப்படின்னாக்கா, நான் இந்த வேலையை வந்து அந்த அளவுக்கு பயங்கரமான எஃபெக்ட் போட்டு பக்காவாக செஞ்சு கொடுத்தேன் அப்படின்ற ஒரு திருப்தி எனக்கு இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், வீட்டுக்காரரை வந்து நான் கேட்க வரல. அவரும் என்ன பண்ணார், ஞாபகப்படுத்தினார் என்ன, உங்களுக்கு இந்த வேலை சாட்டிஸ்ஃபைடாக இருக்கா அப்படின்னு கேட்டார். அப்புறம் நான் சொன்னேன், சார் நான் தான் சார் உங்களை கேட்கணும், நீங்கள் வந்து இந்த வேலை உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குதா சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்ட பிறகு எனக்கு ரொம்ப திருப்திங்க அப்படின்னு சொன்னார். இந்த வேலை செய்ததற்கான மெட்டீரியல் ப்ளஸ் லேபர் எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பெயிண்ட்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 26,500 ரூபாய் செலவாச்சு. அப்புறம் டாக்டர் ஃபிக்ஸிட்டு 301 ஆயிலு ஒரு 7 லிட்டர் தேவைப்பட்டுச்சு, 2400 ரூபாய்க்கு ஆயிடுச்சு. அப்புறம் டைல் ஒயிட் க்ரௌட்டு அது 10 கிலோ, அது 600 ரூபாய் செலவாச்சு. அப்புறம் இரும்பு ப்ரெஷ்ஷு அது 6 ப்ரெஷ்ஷு, அதுக்கு 300 ரூபா செலவாச்சு. பட்டி தகடு 3 30 ரூபா செலவாச்சு. சிமெண்ட்டு மூட்டை 2 800 ரூபா செலவாச்சு. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 30,630 ரூபா செலவாச்சு. ஆட்டோ வாடகையோடு சேர்த்து கிட்டத்தட்ட 31,000 ரூபா மெட்டீரியல் மட்டும் வாங்கிறதுக்கு மட்டும் செலவாச்சு. லேபர் பார்த்தீங்கன்னா 13,000மும் பஸ் சார்ஜு ஒரு 3,000மும் மொத்தம் சேர்த்திங்கனாக்கா 16,000 ரூபாய் நாங்கள் கேட்டிருந்தோம். அப்புறம் பேமெண்ட்டு கேட்கும்போது, சார் ஒரு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுங்க சார், உடம்பு சரியில்லாமல் ஜுரம் வந்துடுச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அவர் என்ன பண்ணார், சரி வாங்க நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நைட் ஃபுல்லாக குளிர் ஜுரத்தோடு அவங்க வீட்டிலேயே படுத்துட்டேன். அதுக்கப்புறம் விடிய காலையில் எழுந்து பேமெண்ட்டு சார் கொடுத்தாரு. அப்போ கொடுக்கும்போது அந்த 1000 ரூபாய் கேட்டது வந்து அவர் என்ன பண்ணாருனாக்கா, காலையில் தான் கேட்டேன். அப்போ கேட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் சரி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கீழே போனார். அப்புறம் மேலே வந்தார். வந்துட்டு பிறகு பேமெண்ட்டு தனியாக கொடுத்துட்டாரு, ஏற்கனவே பேசின அமௌண்ட்டு. அதுக்கப்புறம் அது இல்லாமல் ஒரு 3000 ரூபாய் கொடுத்தாரு. அதாவது நான் கேட்ட 1000தோடு சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 3000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தாரு. என்ன சார் இது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு அவர் சொன்னார், அதாவது உங்கள் வேலை வந்து எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது, அதனால தான் இவ்வளோ நாள் நான் வந்து வெயிட் பண்ணி உங்களை வச்சு என்னுடைய வீட்டு வேலையை நான் செஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன், அது எனக்கு இப்போ நிறைவேறிச்சு, அந்த திருப்திக்காக நான் உங்களுக்கு இந்த காசு கொடுக்குறேன், சந்தோஷமாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிச்சார். அதுக்கப்புறம் அவர்கிட்ட கேட்டேன், சார் இந்த மாதிரி தப்பாக நினச்சிக்காதீங்க சார், நான் யாருக்கிட்டையும் இந்த மாதிரி கேட்டதில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் செஞ்ச வேலை எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு கூட பெயிண்ட் அடிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் சரிங்க சார், கண்டிப்பாக நாங்கள் வந்து பெயிண்ட் அடித்து தரோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் எங்கேயுமே வந்து வீட்டுக்கு வெளியெல்லாம் நாங்கள் பெயிண்ட் அடித்து கொடுக்கறதில்ல, இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கு நாங்கள் அடித்து கொடுக்குறோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திருப்தியோடு வந்துட்டோம். அப்புறம் காஃபி, ஜூஸு, அப்புறம் ஒரு வேளை சாப்பாடு எல்லாருக்கும் போட்டார். அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. நண்பர்களே, மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்முடைய சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.